வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Advocate Priyadarshini. வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து மது அருந்திட்டு போதையில அந்த மனைவியே தன்னுடைய கணவனை கொன்றிருக்காங்க. இது எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு?
இது எப்படின்னா, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, அது எல்லாமே தான். இன்னைக்கு எப்படின்னா இது ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு ஆக்சுவலி இல்லையா? இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ட்ரிங்க் பண்ணுறது எல்லாமே ஓகே. இது எப்படின்னா ஒரு கட்டம், ஒரு ஆபத்துன்றது வராத வரைக்கும் நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு ஃபன்னாக அப்படி தான் பார்க்கப்படுது. அதை தாண்டி இது ஏன்னா இன்னைக்கு நிறைய தகராறு எங்கே நடக்குதுன்னா அந்த குடிபோதையில் நடக்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? ஏன் என்னாச்சு, ஏன் வெட்டிட்டேன், ஏன் இது பண்ணிட்டேன்னா குடிச்சிட்டு பேசினா ஓரா நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். குடிபோதையில வந்துட்டு இவங்க ஃபேமிலி பற்றி அவங்க தப்பாக பேசுறது, அவங்க ஃபேமிலி பற்றி இவங்க தப்பாக பேசுறது, முன்னாடி இருக்க வந்து ஒரு வெஞ்சன்ஸ் எல்லாம் அப்போ காட்டுறது, இல்லைன்னா குடிக்க வச்சு அவங்களுக்கு எந்த அசைவும் இல்லாதப்போ அவங்களை கொலை பண்ணணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி எல்லா ஒரு விஷயமும் மது அருந்துறதுக்கு அப்புறம் நடக்கக்கூடியது நம்மளால பார்க்க முடியுது. அது வெளி உலகத்தை தாண்டி கணவன் மனைவிக்குள்ளே இது நடக்குது அப்படிங்கிறத ஒரு விஷயம். இன்னைக்கும் நிறைய ஃபேமிலிஸில் இந்த வந்து ஒரு ஆல்கஹால் அப்படிங்கிறதுனால எவ்வளோ சண்டைகள், எவ்வளோ சச்சரவுகள், எவ்வளோ விஷயங்கள். ஒன்று, அந்த ஹஸ்பண்ட் குடிச்சு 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 குழந்தைங்களையும் ஒய்ஃபையும் தனியாக தவிக்க விட்டுட்டு போவார். இல்லைன்னா அவரு குடிச்சு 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 அவங்க ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் போட்டு அடிக்கிறது, அதனால மனைவி தற்கொலை செஞ்சுக்கிறது, குழந்தைங்களோட நிறைய இடத்துல பார்த்த குழந்தைங்களுக்கும் சாப்பாட்டில் ஏதாவது கொடுத்துட்டு அவங்களும் தற்கொலை செஞ்சுக்கிறத நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் இல்லையா? இல்லைன்னா தாண்டி இவன் இருக்கிறதுனால நமக்கு தொல்லை, இவனை ஏதாவது காலி பண்ணிடணும்னு சொல்லி அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து காலி பண்ணுறது, இல்லைன்னா மதுவோட இதனால குடிச்சு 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 அவங்க செத்து போகிறது. இந்த மாதிரி இவ்வளோ எஃபெக்ட்ஸ் வந்து இந்த ஆல்கஹால்னால நம்மளால பார்க்க முடியுது. அது எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்ட்ரீமாக தான் இப்போ நடந்த ஒரு இன்சிடென்ட். அதாவது சென்னையில் வந்து கணவனை கத்தியால் கொத்தி சென்ற மனைவி வந்து மது போதையில் கத்தியால் கொத்தி சென்ற மனைவி கைது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. இல்லை இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் கிடையாது, ஒடிஷா மாநிலத்தை சார்ந்தவர்கள். இவர் இங்க வந்து வேலைக்காக வந்த ஒரு பர்சன்ஸ் தான் இவங்க ரெண்டு பேருமே. அதாவது ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர் தான் இந்த பிரகலாத் சர்தார், 40 வயசு இவருக்கு. இவர் வந்து கட்டுமான தொழிலாளி. நமக்கே தெரியும் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும்போது நார்த்ல இருந்தா நிறைய பீப்புள்ஸை கூட்டிட்டு வருவாங்க இல்லையா? அப்படி கூட்டிட்டு வரப்பட்ட பர்சன் தான் இவர். இவருடைய முதல் மனைவி வந்து இறந்துட்டாங்க. அதனால செகண்டா மேற்கு வங்காளத்தை சேர்ந்த பிங்கி அப்படிங்கிறவங்களை இவர் மேரேஜ் பண்றாரு. 36 வயது அவங்களுக்கு. அவங்களை கல்யாணம் பண்ணி சைதாப்பேட்டை ஜோன் சாலையில வந்து புதிதாக கட்டப்படும் கட்டிடத்தை தான் இவங்க ரெண்டு பேரும் வேலை பார்த்து வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும் போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, நேற்று முன்தினம் இரவு பார்த்தீங்கன்னா, அதாவது 28th night ரெண்டு பேரும் உட்காந்து ஃபன்னாக வந்து ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கும் போது சும்மாவே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டைனா எப்படி வரும்னு நமக்கு தெரியும். அதிலே வந்து சும்மா அடிதடி வரைக்கும்லாம் போன கதைகள்லாம் இருக்கு.
ம்
அதான் which results in domestic violence. அந்த அளவுக்கு வந்துட்டு வன்முறை ஆகிற அளவுக்கு சாதாரணமாக வர சண்டையே நடக்கும்.
ம் ம் ம்
இங்கேயும் அந்த மாதிரி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்திருக்கு. ஸோ அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் ஹஸ்பண்ட் வந்துட்டு சர்தார் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு பேருக்கும் சண்டை ஓராகும்போது பிங்கியோட கழுத்தை பிடிச்சி வந்து அந்த இடத்துல நெரிச்சிருக்காரு. நெரிச்சு கொலை செய்ய முற்பட்டார் அப்படிங்கிறது தான் தகவலாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்கள அந்த மாதிரி கழுத்தை பிடிச்சி நெருக்கிறப்போ அவங்க அப்புறம் அந்த தூக்கி கழுத்தை பிடிச்சி நிற்கிறப்ப அவங்க அந்த இடத்துல வந்து மயங்கி கீழே விழுறாங்க.
ம் ம் ஓகே.
அந்த இடத்துல விழும்போது என்ன ஆகுறாங்க அப்படின்னா, அந்த உயிருக்கு போராடிட்டு இருக்க நிலையில அவங்க என்ன பண்றாங்க, மேபி அவங்க மென்டாலிட்டி எப்படி வேணா இருந்திருக்கலாம்.
ம் ம் ம்
நீ என்னையே இது பண்ண வந்துட்டியா, நான் உன்னை கொலை பண்ற பாரு அப்படின்னு இருந்திருக்கலாம். இல்ல அவுட் ஆஃப் ப்ரொவகேஷன், ஒரு வேகத்துல ஒரு ஆர்வத்துல பண்ண ஒரு விஷயமா இருக்கலாம். இல்ல இவனை விட்டா இவன் நம்மளை கொன்னுடுவான் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். இல்ல அந்த போதையில தடுமாறிய நிலையா கூட இருக்கலாம். ஸோ இதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல இருந்த கத்தியை எடுத்து கழுத்துல குத்திடுறாங்க. சர்தார் அவருடைய கணவருடைய கழுத்துல வந்து இந்த கத்தியை சொருவிடுறாங்க. ஸோ அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அங்கிருந்து அவர் மீட்டெடுக்கப்பட்டு சைதாப்பேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகப்படுறாரு. கூட்டிட்டு போய் அங்கே ப்ராப்பராக ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணி ரத்த வெள்ளத்துல இருந்தவர் தான் அங்கே கொண்டு போறாங்க. கொண்டுட்டு போய் அங்கே அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி திரும்ப என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்தவரை வந்து திரும்பவும் ரத்தம் அது கசிஞ்சுட்டே இருக்கு நிற்காம. திரும்ப அவரை என்ன பண்றாங்கன்னா ராயப்பேட் ஜிஹெச் கூட்டிட்டு போறாங்க. அங்கே கூட்டிட்டு போகும்போது தான் என்ன ஆகுதுன்னா அவர் இறந்து போறாரு. ஸோ இதன் விளைவாக குமரன் நகர் போலீசார் வந்து எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்றாங்க. என்னன்னா கொலை வழக்குல வந்து அவங்க மீது எஃப்ஐஆர் பதியப்படுது இந்த இடத்துல.
இப்போ இவங்க வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து குடிச்சு போதையில மனைவி கணவனை கத்தியால குத்திட்டாருன்னா அப்போ அவங்க முதல் முறை குடிக்கல, நிறைய முறை இதுக்கு முன்னாடி சேர்ந்தே குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம், கணவன் மனைவிலாம் சேர்ந்து குடிக்கக்கூடிய கல்ச்சர் இப்போ அதிகமாயிருச்சாங்கிற ஒரு கேள்வி.
ரொம்ப அதிகமாயிடுச்சு. நம்ம ஒன்றும் இல்லை, நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். அது நாலு செவத்துக்குள்ளே நாலு செவத்தை தாண்டி வெளியே அது வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு மாடர்னைஸ்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பண்ணாதான் நம்மள மதிப்பாங்க, இதுதான் சொசைட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னைக்கு எப்படி வந்து நம்ம ஒரு கல்யாணம் பண்ணும்போது இல்லை நான் வந்துட்டு ஆல்கஹால் சாப்பிட மாட்டேன், நீயும் ஆல்கஹால் சாப்பிடக்கூடாதுன்றதை தாண்டி எனக்கு கம்பெனி கொடுக்கணும், அதனால ஆல்கஹால் எடுக்கக்கூடிய ஒருத்தவங்க தான் எனக்கு மேட்சாக வரணுன்ற அளவுக்கு இன்னைக்கு மாடர்னைஸ் ஆயிருக்கு அந்த விஷயம். ஏன்னா இது என்ன ஆகும்னா, இங்கே உட்காந்து நம்ம கமெண்ட் பண்ணா நீங்கள் யார் இதெல்லாம் சொல்றதுக்குன்ற மாதிரி ஒன்று வரும். அது தனி மனிதன் சார்ந்த உரிமையோ அவங்களோட விஷயமோ அது எப்போ வந்து வெளியில ஒரு விஷயமா வெடிக்குதுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகும்போது தான் வெளியில வந்து வெடிக்குது இந்த விஷயம்.
இதே மாதிரி சில மாதங்களுக்கு முன்னாடி ஒன்னா மது அறிந்துட்டு தன்னுடைய கணவனை போதையில் இருந்த மனைவி வந்து தீ வச்சு கொளுத்துன சம்பவம் கூட நடந்ததுல, அதுல என்ன நடந்தது?
ஆமா, அது வந்து போன அக்டோபர் நடந்த ஒரு விஷயம்.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போற ஒரு விஷயம் தான். நாமக்கல்லை சார்ந்த காலடிப்பட்டி அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கக்கூடிய முருகேசன் அப்படிங்கிறவர், அவர் வந்து மோட்டார் மெக்கானிக்கா இருந்தாரு. ஜோதி அப்படிங்கிறவங்களை வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது போன வருஷம் அந்த இன்சிடென்ட் நடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி லவ் பண்ணி மேரேஜ் பண்ணார். லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்களுக்கு 7 வயசுலயும் 5 வயசுலயும் 2 ஆண் குழந்தைகள் இருக்காங்க அந்த இடத்துல.
ஓ
இந்த எப்படி கேஸ், இதுல எப்படி கேஸ்ன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி நம்ம ஒரு 4-5 லிஸ்ட் அவுட் பண்ணோம் இல்லையா, அதுல ஒரு விதமான கேஸ். இவர் எப்படின்னா டெய்லி குடிச்சிட்டு வந்து வீட்டுல தகராறு பண்ணக்கூடிய ஒருத்தர். ஸோ எல்லாருக்கும் எப்படி ஆகும்னா, இப்போ நிறைய நம்ம மூவிஸ்ல பார்த்த மாதிரி தான் அந்த ஒரு மனசை விட்டு போய் நீ இருக்கிறதும் ஒண்ணு இல்லாததும் ஒண்ணு, குடிச்சிட்டு வந்து இப்படி தொல்லை பண்றியே அப்படின்னும் போது, இது நாளைக்கு அந்த கணவன் மனைவியோட போகாது, பார்த்து வளரக்கூடிய குழந்தைங்களையும் அது பாதிக்கும்.
ஆ
ஆண் குழந்தையா இருந்தா என்ன ஆகும்? ஓ, இதுதான் லைஃப் போல, அப்பா இப்படி இருக்காருன்னா நம்மளும் இப்படிதான் இருக்கணும், நாளைக்கு வரப்போற பெண்கிட்டையும் நம்ம இப்படிதான் நடந்துக்கணுன்றது ஒண்ணு. இதே பெண் குழந்தையா இருந்தா ஆண்களை வெறுக்கக்கூடிய சுச்சுவேஷனும் அந்த இடத்துல நடக்கலாம். ஓ, ஆண்கள்னாவே இப்படிதான் போல, அந்த ஒரு இன்செக்யூரிட்டி வரும் அந்த இடத்துல. ஆண்களுக்கு அந்த அப்பர் ஹேண்ட் வரும். அதனுடைய ரிசல்ட் தான் நாளைக்கு கூட பிறந்த பெண்ணையும் தனக்காக வரப்போற பெண்ணையும் தனக்கு வந்த பெண்ணையும் குழந்தையும் அவங்க இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு மென்டாலிட்டி அதில் தான். ஏன்னா நீங்க சர்வே நிறைய நீங்க ஆர்டிகல்ஸ் எடுத்துக்கோங்களேன், எல்லாத்துலயும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், family plays a very big role இந்த ட்ராமா கொடுக்குற ஒரு விஷயத்துல. நீங்க நிறைய கிரிமினல்ஸ் எங்கேருந்து உருவாக்கப்படுறாங்க? ஃபேமிலியிலேருந்து தான் உருவாக்கப்படுறாங்க. அதனால தான் குழந்தைங்க முன்னாடி பேசாதீங்க சத்தமா, குழந்தைங்க முன்னாடி சண்டை போட்டுக்காதீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இங்கேயும் அவர் எப்படின்னா டு the peak daily குடிச்சிட்டு வர்றது, அடிக்கிறது, அதை தாண்டி குடிச்சிட்டு தானா தன்னுடைய ஒய்ஃப் மேல நடத்தல சந்தேகப்படுறது, அது எந்த பெண்ணாலையும் தாங்கிக்க முடியாது இல்லையா? அது எப்படின்னா ஆண்களோட இன்செக்யூரிட்டி அது காட்டும். இப்போ சில பேர் டிஃபைன் பண்ணுவாங்க, தன்னை விட வந்து ஒய்ஃப் கொஞ்சம் கலரா இருந்துட்டா, அழகா இருந்துட்டா அந்த இன்செக்யூரிட்டி வரும். தான் குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு வந்து எங்கேயாவது சுத்தி அந்த விஷயம் நடக்கும். அதை பார்க்கும்போது என் மனைவி இப்படி இருந்துருவாளோ அப்படிங்கிற ஒரு இன்செக்யூரிட்டி வரும். அது என்ன ஆகும்னா நாளடைவில் ஒழுங்கா இருக்கவங்க மேல பழியை தூக்கி போடுற மாதிரி இருக்கும். அது யாருக்கா இருந்தாலும் கண்டிப்பா கோபம் மூட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் மாறும். இங்கேயும் அவர் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. அதை தாண்டி சம்பவம் நடந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல குடி டு the எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா குடிச்சிருக்காரு. குடிச்சிட்டு வந்து வீட்டில் அவங்க ஒய்ஃப் அடிச்சு ஒரே கொடுமை. அடிச்சவர் வயிற்றுல அடிச்சிருக்காரு. அவங்க அடிச்சவங்க மயங்கி விழுந்துட்டாங்க கீழே. மயங்கி விழுந்தோடனே இவர் என்ன பண்றாரு, மது போதையில வீட்டில் இருந்த சோஃபால போய் படுத்து தூங்க போயிட்டார். இவங்க அந்த மயக்கத்துல இருந்து எந்திரிச்சவங்க, இவனாலதான் நமக்கு தொல்லையா இருக்கு, இவர் தேவையில்ல, இவர் வந்து காலி பண்ணிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களோட ரொம்ப நிம்மதியா வாழ்க்கையை வாழலாம். அப்போ கூட அவங்களுக்கு அதான் தோணி இருக்கு மனசுல. இதை தாண்டி இதோட கான்சிக்வன்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணணும்னு இல்லை. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, சோஃபால படுத்திருந்தவரை நமக்கு இவர்கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சா போதும், இவரோட தொல்லை விட்டு ஒளிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த மண்ணெண்ணெய் எடுத்து சோஃபால படுத்திருந்தவர் சோஃபாவோட சேர்த்து கொளுத்துட்டாங்க. சோஃபாவோட சேர்ந்து அவர் சாம்பலாக்கிட்டாரு. இங்கேயும் நாமக்கல் காவல்துறையினர் அவங்க மீது கொலை வழக்கு தான் போட்டாங்க. இந்த ரெண்டு கேஸ்லயும் பாருங்களேன், முதல்ல ஆரம்பிச்சது என்னவோ ஆண்கள் தான், ஃபைனலாக யார் குற்றவாளியானா?
ம். பெண்.
இது எப்படின்னா அடுத்த கட்டமா போய் கொண்டு வரணும். இது எப்படின்னா டிஃபென்ஸ், செல்ஃப் டிஃபென்ஸ் எடுக்கலாம், பட் இருந்தாலும் எடுத்தாலும் உயிரை கொள்றதுக்கான ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல கிடையாது இல்லையா?
ம்.
பட் இது எமோஷனல் கனெக்டட், எமோஷனலி ஓரியன்ட் ஒரு விஷயம் தான்.
இங்க நடக்கக்கூடிய நிறைய தவறுகளுக்கு மதுதான் முதல் முக்கிய காரணமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்ல.
பட் ஆமா ஆமா, என்ன இன்னைக்கு நிறைய நடக்கிற ஒரு விஷயம் பாருங்களேன், மது கள்ளச்சாராயம் விற்கிறவங்களை தட்டி கேட்கறதுனால, இல்லை அவங்க குடிச்சிட்டு பண்றதுனால, இதனால தன்னுடைய குடும்பமும் அழிந்து போகுது, இதனால மற்றவங்களுக்கும் அவங்களுக்குள்ள இந்த ஃப்ரெண்ட்ஸ்குள்ள தகராறு வெட்டிக்கிட்டாங்க, ஃபேமிலிக்குள்ள பிரச்சனை வெட்டிக்கிட்டாங்க. இதெல்லாம் எதனால நடக்குது? மேக்ஸிமம் நார்மலைஸாக இருக்கும் போதே நடக்குது. But when it comes to like comparison ratio wise பார்த்தோம்னா இதுதான் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இவங்க இங்கே போயிட்டு இல்லைங்க என்ன அவர் கொலை பண்ண வேணாம், அதை நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா? அப்படின்னா நீ கம்ப்ளைண்ட் தானே கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே அங்கே வரும். பட்
அப்ப இந்த மாதிரியான குற்றங்களுக்கு சொல்யூஷன்
சொல்யூஷன் என்னன்னா, அதான் change should start from within. அதுதான் அவங்க அவங்க மனசாட்சி கட்டுப்பட்டு அவங்கவுங்க மாறணும். இங்கே வந்துட்டு குடிச்சாங்க இல்லையா, அங்கே ரெண்டு பேர், அவர் அந்த இடத்துல சண்டை போடாமல் இருந்திருக்கலாம். ரெண்டு பேர் எப்படின்னா எக்ஸ்ட்ரீமா என்ன நடக்குதுன்னு தெரியாத சுச்சுவேஷன்ல போய் நடந்திருக்கலாம்.
நீ என்னை அடிக்கிறியா, நான் உன்னை அடிக்கிறேன்.
இங்க
நீ என்னை குத்துறியா, நான் உன்னை குத்துறேன். அதோட இதுதான்.
அவ்வளவுதான், did for டேட். நீ என்ன பண்றியோ அதை நான் உனக்கு திரும்ப பண்ணுவேன். அந்த இடத்துல கணவன் மனைவி நம்ம சேர்ந்து வாழணும், அதெல்லாம் மறந்துட வேண்டியது. இன்னொன்று, இன்னும் இந்த மாதிரியான ஆண்கள் நான் குடிச்சிட்டு வந்து என்ன வேணா பண்ணுவேன், நீ பொண்ணு தானே, நீ அமைதியா இரு.
ஓ!
That is இந்த மேல் சாவனிசம், மேல் சாவனிஸ்ட் ஆட்டிடியூட்.
ம். ஓகே.
இதுதான் நிறைய இந்த மாதிரி சீரழிவுக்கான காரணமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஓகே. முன்னாடியெல்லாம் இந்த மாதிரியான சம்பவங்கள் நார்த்தில் நடக்குது நம்ம உதாரணம் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் இதெல்லாம் இப்போ தமிழ்நாட்டிலேயே நடக்குதுங்க அப்படிங்கிறது ரொம்ப வேதனையாகவும் ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு.
இப்போ பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, நார்த்து லைக் அப்ராடு தமிழ்நாடு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. வேணா சதவீதம் வேணா குறைவாக ஏறக்குறைய இருக்கலாமே தவிர்த்து எல்லா இடத்துலையும் இந்த விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு.
ம். குற்றங்கள் குறைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.